அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேர்களே, கும்ப லக்ன நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்னு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் உங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பராசிக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் ஜென்ம சனியில் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த ஆண்டின் தொடக்கத்தில் வரக்கூடிய இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, தை மாதம் பதிமூன்றாம் நாள், துவியை திதி, மக நட்சத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய இந்த நாளில் கும்பராசிக்கு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம், ஏன் எதிர்பார்க்காத ஒரு வரவு உங்களையே மிரள வைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். கும்பராசி நேர்களே, ஜென்மசனி அப்படிங்கிறது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம், ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த ஜென்மசனியை தாண்டி இரு மடங்கு பிரச்சனையை கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். இதை நான் சொல்லிதான் தெரிய வேண்டும் என்கின்ற அவசியமே கிடையாது. அவ்வளவு ஒரு கஷ்டம், அவ்வளோ ஒரு வலி. ஒரு ஸ்டன் கலைஞர் எவ்வளவு அடி வாங்கினாலும் வெளியில தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் சட்டையை திறந்து காட்டும்போது ஒவ்வொரு தழும்பின் பின்னாடியும் ஒரு வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்கள் வாங்கின அடி சொல்லி மீற முடியாது. அவங்க மனதளவில் பட்ட காயங்கள் அவ்வளவு வடுக்கலாக இருக்கும். வார்த்தைகளால் அனைவரும் கும்பராசிக்காரங்களை சுற்றுப்பாங்கன்னே சொல்லலாம். அவங்க மனசுல இருக்கிற குமுறலை கேட்கணும்னா ரெண்டு நாள் கூட பத்தாதுங்க, அந்த அளவுக்கு சோகம். ஏன் கும்பராசிக்காரங்க ஒரு வயசு இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப வேணாம், இருபத்தி ரெண்டு வயசுள்ள ஒரு மனிதர்கிட்ட பேசி பாருங்களேன். அவர் வாழ்க்கையில் இருபத்தி ரெண்டு வயசு சந்தோஷமா இல்லைன்னு சொல்லுவார். இருபத்தி ரெண்டு வயசுக்காரங்களே இப்படி சொல்கிறாங்கன்னா, ஐம்பத்தெட்டு வயசு உள்ள கும்பராசிக்காரங்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் எதுக்கு சார் பிறந்தேன்னு தெரியல, என் வாழ்க்கையில் நிம்மதிங்கிறத நான் அனுபவிச்சதே கிடையாதுன்னு சொல்லலாம். பிறக்கும்போது செவ்வாய் திசை, ராகு திசை மற்றும் குரு திசையில் பிறந்திருப்பார்கள். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா குரு திசையில் பிறந்ததுனால ஆஹா ஓஹோன்னு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கலாம். பட் கும்பராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. அப்படி இருந்துமே சில மைனஸை உண்டு பண்ணியிருப்பார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் இடம்ங்கிற விரயஸ்தானத்தில் நீச்சமாகறதுனால குரு பகவான் உங்களுடைய பிஸ்னஸில் அவ்வளோ சீக்கிரமாக முன்னேற விட மாட்டார். எதுலேயுமே போராட்டம், எதுலேயுமே கஷ்டம், எதிர்பார்க்காத ஒரு தோல்வியே கிடைச்சிருக்கும். அதுவும் பர்டிகுலராக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணுங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருக்கும். முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வழியை உங்களுடைய வேலை வாய்ப்பிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய பொருளாதாரத்திலும் நீங்கள் ரொம்ப பட்டிருக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். பொருளாதாரம் அப்படிங்கிறது சில ஏற்றத்தாழ்வுகள் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த பொருளாதாரத்தில் ஜீரோலேருந்து மேலே வந்தவங்க நீங்கள். மேலே வந்து ஒரு ஸ்டேபிள் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா அது நிலைக்காது, உடனே வேலை போயிடும். வேலை போகுதே அப்படின்னு பார்த்தா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்குள்ளே நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்தி காயப்படுத்திடும். மனதளவில் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. தன்னுடைய கமிட்மெண்ட், வாக்குறுதிகளே இவங்களுக்கு எதிரிகள் ஆயிடுவாங்க. இன்னமும் ஒரு விஷயம் மேலே போய் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனதில் நிதானம் அப்படிங்கிறது மன அழு அழுத்தத்தினால குறைஞ்சிடும். மனதில் ரொம்ப வெக்ஸு வந்துடும். நம்ம இருந்த நம்பிக்கை, தைரியம் சில இடத்துல உடஞ்சி கூட போகலாம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒவ்வொரு கும்பராசிக்காரர்களும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தோல்வியை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த தோல்வி அவங்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்கும், ஒரு படிப்பாகவும் இருக்கும். ஆனால் கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிம்மதிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்காது, ரொம்ப சந்தோஷமாக இருக்காது, ரொம்ப திருப்தியாக இருக்காது. இன்னமும் சொல்ல ஒருபடி மேலே போனால் கும்பராசிக்காரங்களுக்கு இது ஒரு டஃப்பான காலகட்டத்தில் மகிழ்ச்சியான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மகிழ்ச்சி எப்படி ஏற்படுத்தும் இந்த இருபத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஜென்மசனியில் போயிட்டுருக்கீங்க. இந்த ஜென்மசனியில் சடனாக ஒரு சேஞ்ச், சடனாக ஒரு பாசிட்டிவான விஷயம், சடனாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது எதிர்பாராத பண வரவு. இப்போ நீங்கள் ஒரு சேல்ஸ்மேனாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க. இருபத்தாறு நாளும் அந்த டார்கெட்டை முடிக்க முடியலன்னா இந்த இருபத்தி ஏழாவது நாள் ஒரே நாளில் டார்கெட் முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான டைம்.
அதே மாதிரி உங்களுடைய பணம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நூறுரூவா நூறுரூவாயா தான் ஒருத்தங்க தராங்க. உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா தர வேண்டியவர் ஒரு ஆயிரம் ரூபாயா தான் தந்துட்டுருக்காரு அப்படின்னா இந்த இருபத்தி ஏழாம் தேதி போய் நீங்கள் கேட்டிங்கன்னா பத்தாயிரம் ரூபா ஒரே நேரத்தில் தந்துடுவார். பத்து லட்ச ரூபாயும் கொடுத்துட மாட்டார், பத்தாயிரம் ரூபா ஒரே நேரத்தில் தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தங்கள்கிட்ட உங்களுக்கு மனசளவில் பிரச்சனை, அந்த பிரச்சனையை நீங்களும் சொல்லி சொல்லி புரிய வச்சு பார்க்குறீங்க, கேட்கல. இந்த இருபத்தி ஏழாம் தேதி உட்காந்து பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனை முழுவதுமாக சால்வ் ஆகிடும். நிறைய கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, ரொம்ப கிளியராக பேசிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பொருளை நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா, இது வாங்கினா நமக்கு பயன் தருமா அப்படிங்கிற குழப்பமான மனநிலை இருந்ததுன்னா அந்த குழப்பமான மனநிலை சரி ஆவதற்கும் மீள்வதற்கும் இது ஒரு உன்னத காலம். நீங்கள் சொல்கிற ஒரு பேச்சு எடுபடணும்ல. இப்போ நீங்கள் ஒரு வீடியோவே போடுறீங்க, யூடியூபராக இருக்கீங்க, அந்த வீடியோ லைக்ஸ் வரணும்ல, வியூஸ் வரணும்ல, சம்பாதிக்கிற காசு வீட்டுக்கு வர வரைக்கும் சேமிப்பாக இருக்கணும்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு நடக்கணும்ல. அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். மனசளவில் உங்களுக்கு இருந்த சின்ன வருத்தம், ஒரு பர்சன்ட்டை பேசணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு பர்சன் கூட பழகணும்னு ஆசைப்படுறீங்க, நடக்கலை. சரி, திருமணமாகி கல்யாணமும் நடந்து பிரிஞ்சு தனியாக இருக்கீங்க, எப்போ சேருவோம்னு நினைக்கிறீங்க தெரியுமா? அதை சேருவதற்கு இது சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான டைம். எல்லாருமே கேட்பாங்க தெரியுமா, இந்த நாள் நான் ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா, இந்த நாள் எனக்கு நல்ல நாளா, இந்த நாள் நான் ப்ரொமோஷனை பற்றி பேசலாமா, இந்த நாள் நான் ஒரு வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும்ல. இந்த எல்லாத்துக்குமே ஒரு சரியான நாள் கும்பராசிக்காரங்களுக்கு இதுதான் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். நீங்கள் ஒரு வீடு பூஜை போடுறீங்கன்னா இன்னைக்கு போடலாங்க, தாராளமாக உங்களுக்கு அந்த வீட்டில் பிரச்சனை இல்லாமல் எழும்பும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க போகிறீர்கள் அப்படின்னா தைரியமாக எடுக்கலாம். அதில் சாதக பாதகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப இருக்காது, சாதகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உங்கள் சுய ஜாதகம், உங்கள் தசாபுத்தி, உங்களுடைய லக்ன பார்வை, லக்ன புள்ளி, அதே மாதிரி உங்களுடைய கோச்சார அமைப்புகள் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா என்ன பலம் கிடைக்குமோ அந்த பலம் இந்த ஒரு நாளில் இருமடங்கு ஷட் பலம் கிடைக்கும்னே சொல்லலாம். ஷட் பலம் அப்படின்னா நீங்கள் என்னன்னு போட்டு பாருங்க, அது இரு மடங்காக ஒரு நாளில் கிடைச்சதுன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கும்பராசிக்கு இந்த ஒரே நாளில் கிடைக்கும். நீங்கள் கும்பராசியாக இருக்கீங்க, உங்களுடைய வெளிநாட்டு வாய்ப்பு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னைக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு சார், சனிக்கிழமை கோர்ட்டு லீவு, நான் இதை எப்படி சாதகமாக பயன்படுத்திக்கிறது அப்படின்னா இன்றைய நாளில் நீங்கள் வழக்கறிஞரோட டிஸ்கஸ் பண்ணலாம், உங்களுடைய கேஸ் சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம்.
நீங்கள் சொல்லப்போனால் இன்றைக்கி ஜாதக கன்சல்டேஷன் கூட நீங்கள் இன்றைக்கி பண்ணலாம். இன்றைக்கி எடுக்கக்கூடிய பரிகாரங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும், இன்றைக்கி நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீதம் சாதகமாக முடியும். பணம் ஒரு ஐயாயிரம் ரூபா கடன் தரணும் சார், ஒரு ரூபா கூட என்னால் கடன் தர முடியலன்னா இன்னைக்கு ஒரு ரூபா கொடுத்து பாருங்களேன், இந்த ஐயாயிரம் ரூபாயும் அடுத்த துதியை திருதிக்குள்ளே கண்டிப்பாக அடைக்கக்கூடிய வல்லமை இறைவன் கொடுப்பார். வீட்டில் ஒரு மன வருத்தம், அதை பேசி சரி பண்ணிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கூட இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக லாஸ்ட்டாக எல்லாருடைய கோரிக்கை இதுதான். என்னன்னா, கும்பராசிக்காரங்களுடைய கர்மா குறைவதற்கு இறை வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக மிக நல்ல நாள். ஸோ இது மாதிரி எல்லாமே ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ப்ராக்டிக்கலாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு மிரள வைக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க. இந்த நாளை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பலனுள்ள பல விஷயங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இதே மாதிரி தொடர்ச்சியாக நிறைய வீடியோ அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற யூடியூப் சேனல் வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.